அன்பானவர்களே, வணக்கம். அன்னை மரியா இரக்கத்தின் தாய் என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு நிகழ்வை இந்த வீடியோவில் காண்போம். புனித பவுஸ்தீனா ஒரு சமயம் ஆலயத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய ஆன்மீக குருவானவர் அங்கே வந்தார். தன்னுடைய ஜெப கருத்துக்காக புனித பவுஸ்தீனா அவர்களிடம் ஜெபிக்குமாறு கேட்டுக்கொண்டார். புனித பவுஸ்தீனா, கிருபைதத்து மாதாவாயிருக்கிற எங்கள் தாயே, அந்த ஜெபத்தை திரும்ப திரும்ப தன்னுடைய ஆன்மீக குருவிற்காக ஜெபித்து கொண்டிருந்தார். அப்போது அன்னை மரியா புனித பவுஸ்தீனாவுக்கு காட்சியளித்தார். காட்சியளித்து, மகளே, நான் இரக்கத்தின் தாய். யார் யார் மிகுந்த கண்ணீரோடும் கவலையோடும் துயரங்களோடும் வருத்தங்களோடும் போராட்டங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் என் வழியாக என் மகனிடம் வேண்டினால் நான் என் மகன் மீது கொண்டுள்ள அன்பின் வழியாக இரக்கத்தை அவர்கள் மீது நிறைவாய் பொழிவேன் என்று கூறினார். ஆகவே நாம் இதன் மூலம் அறிந்து கொள்ள இருப்பது என்னவென்றால், அன்னை மரியாவுக்கு அவருடைய திருமகன் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரக்கத்தை வாரி வழங்கியிருக்கிறார். ஆகவே நாமும் நம்முடைய தேவைகளில் அன்னை மரியாவிடம் உருக்கமாக மன்றாடும் போது கடவுளின் இரக்கமானது நம் வாழ்விலும் செயல்படும். ஆகவே அன்னை மரியா வழியாக இறை இரக்கத்தை பெற்று நம் வாழ்வை பயனடைய செய்வோம். நன்றி.